Hello, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கும் மார்க் 10ஆம் அதிகாரத்திலேருந்து ஒரு சம்பவத்தை நம்ம வாசித்து அதிலிருந்து என்னுடைய கருத்துக்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். மார்க் 10:35 வசனத்திலேருந்து வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இயேசு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவருடைய பூமிக்கு வந்த நோக்கமானது நிறைவேறுவதற்கு சூடு பிடிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் சொல்லியிருக்காரு, நான் எருசலேமுக்கு போக போகிறேன், என்னை வந்து அங்கே வேத பாரகரும் பரிசேயரும் மற்றும் ரோமர்களும் சேர்ந்து என்னை வந்து கொலை செய்வார்கள், அதுக்கப்புறம் நான் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருப்பேன் அப்படின்னு சீஷர்களோடு அப்பப்போ பகிர்ந்து கொண்டு வருகிறது நம்ம வந்து பார்க்கலாம். ஆனால் இவங்களுக்கு புரியுதோ இல்லையோ என்னமோ வந்து அவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் பின்வரும் அதிகாரத்தை வாசிச்சு பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு வந்து சரியாவே புரியல. இவர் என்னடா பேச வராரு, என்ன சண்டை போடணும்னு சொல்றாரா போடக்கூடாதுன்னு சொல்றாரா அப்படின்லாம் தான் அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியும். அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த சம்பவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, செபெதேயுவின் குமாரராகிய யாக்கோபும் யோவானும் என்ன பண்றாங்கன்னா வந்து, இயேசுவே நாங்க வந்து இப்போ மத்தேயுல வாசிச்சு பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன் ஒன்று கேட்டாங்க அப்படின்னு போட்டிருக்கோம். இங்க வந்து டைரக்டா அவங்களே கேட்குற மாதிரி போட்டிருக்கு. என்னன்னா, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்பொழுது, அதாவது நீ ரோமரை, இவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் படி நான் சொல்றேன், நீங்க ரோமரை வந்து ஜெயிச்சு அப்படி சிங்காசனத்துல ஜம்முன்னு உட்காரும் போது உங்க ரைட் சைடு ஒருத்தனும் உங்க லெஃப்ட் சைடு ஒருத்தனும் எனக்கு வந்து அமைச்சர் பதவி வேணும் அப்படின்ட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ இயேசு பார்த்துட்டு, டேய் தலையில அடிச்சுக்கிடாத குறையா, நான் என்ன சொல்ல வந்தேன், நான் என்ன ஸ்தாபிக்கணும்னு வந்திருக்கேன், நீங்க என்ன கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள பார்க்கறத தான் நம்ம பார்க்குறோம். அப்போ நான் வந்து நம்ம அட்டென்ஷனை 40வது வசனத்துக்கு திருப்பலாம்னு பார்க்குறேன். நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா ஒவ்வொரு காஸ்பலையும் வாசிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வேற நன்றாக புரியும். இது மார்க் 10:40 வாசிக்கிறோம் பாருங்க. ஆனாலும் என் வலது பார்ஸ், அப்போ அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாருன்னா, 38 நான் சொல்றேன் பாருங்க, நீங்கள் கேட்டுக்கொள்வது இன்னதென்று உங்களுக்கே தெரியவில்லை. 38ஆம் வசனத்துல இயேசு சொல்றார், டேய் என்னடா கேட்குறீங்க. இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா இன்னும் அழகா போட்டிருக்கு, you don't have a clue what you are asking for, you guys just don't have a clue, you guys just didn't get it aren't you அப்படின்னு கேட்குற மாதிரி கேட்குறாரு. You don't have a clue what you are asking for. சில வேளை நம்மளும் வந்து ஜெபிக்கிறது என்ன ஜெபம் பண்றேன்னு ஒரு க்ளூவே இல்லாம ஒரு அர்த்தமே இல்லாம கூட தான் நம்ம வந்து ஜெபம் பண்றோம் பாத்தீங்களா. அந்த மாதிரி தான் இவங்களும் வந்து கேட்குறாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, நான் பானம் பண்ற பாத்திரத்துல நீங்க வந்து குடிக்க முடியுமா, நான் பெரும் ஸ்தானத்தை நீங்கள் பெற முடியுமா? அதாவது அவர் வந்து அவர் பெறப்போகிற அடி வாங்க போறது, மரணத்தை குறித்து அங்க பேசுறாரு. பெறப்போகிற ஸ்நானம் அப்படின்னா டெத்தை மீன், அவருடைய மரணத்தை மீன் பண்றாரு. குடிக்கும் பாத்திரம் அப்படின்னா மற்றவர்களால் அடிக்கப்பட போறது, பாடுபடுகிற அந்த காரியத்தை குறித்து பேசுறாரு. இவனுங்க அதுக்கும் வந்து என்ன என்ன யோசிச்சு சொல்றாங்க, அவங்களுக்கு வந்து எப்படியும் ஒரு சீட்டு, ஒரு Rajya sabha seat கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கூட்டணி கட்சிங்கெல்லாம் வராங்க பாத்தீங்களா இப்போ. அந்த மாதிரி சரி என்னன்னாலும் பரவாயில்ல, அடி வாங்கணும் அடி வாங்கிக்கிறோம், என்னன்னாலும் சரி எங்களுக்கு உங்க பக்கத்துல ஒரு சீட்டு இருந்தா போதும், அந்த சீட்டு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்றானுங்க. ஒன்னா ஆண்டவர் சொல்றாரு, சரி ஓகே நீங்க சொல்றபடியே இதுலலாம் நீங்க வந்து பங்கு பெறலாம், ஆனாலும் என் வலது பாரிசத்திலும் என் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கே அல்லாமல் மற்றொருவருக்கும் அதை அருளுவது என் காரியம் அல்ல. தமிழ்ல பாத்தீங்கன்னா இது எப்படி நம்மளுக்கு புரியும்னா, ஓ அப்போ யாரோ ஒருத்தர் ஒரே ஒரு ஆளை மட்டும் ஆண்டவர் வந்து ஆயத்தம் பண்ணி அந்த இடத்துக்குன்னு ஸ்பெஷலா ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார் போல அப்படின்னு தான் புரியும். ஆங்கிலத்துல நான் வாசிக்கிறேன் பாருங்க. But to have you sit in the position of highest honor is not mine to decide. It is reserved for those whom grace has prepared them to have it. It is reserved for those whom grace has prepared them to have it. So இந்த வசனத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி முதலாவது நம்ம ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவருடைய இயேசுனுடைய வலது பாரிசம் அப்படின்னு சொல்லப்படும் பொழுது அது ஹெவன்லி ரெல்ம்ஸ், அதாவது பரலோக மண்டலத்தை பத்தி அவர் இயேசு ஆன்சர் பண்றது அதை மீன் பண்ணி தான் கேட்குறேன். இவங்க வந்து எருசலேம்ல ஆலயத்தை இடிச்சு போட்டு அங்க வந்து அந்த இடத்துல உட்காருவாரு, சாரி ரோமர்களை அடிச்சு போட்டு அந்த ஆலய அங்க சிங்காசனத்துல உட்காருவார்னு நினைச்சு கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க. நம்ம ஆட்கள் வந்து எப்படி யோசிக்கிறோம்னா, ரெண்டாவது வருகையில் ஆண்டவர் வந்துட்டு அந்த கிறிஸ்துவ அடிச்சு போட்டு அந்த புதுசா கட்டப்பட்ட ஒரு கம்பீரமான ஆலயத்துல வந்து உட்கார்ந்து ஆண்டவர் வந்து சிங்காசனத்துல உட்கார்ந்து ஆட்சி செய்வாரு, அந்த வலது பாரிசமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் இங்க மீன் பண்ணி சொல்றது எதுன்னு பாத்தீங்கன்னா, பரலோக மண்டலத்துல இருக்கிற அந்த சத்தியத்தை குறித்து அவர் பேசுறாரு. ஏன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எபேசியர் 2:6 வாசிக்கிறோம் பாருங்க. இயேசு வந்து மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறி பிதாவாகிய தேவனுடைய வலது பார்சத்துல போய் உட்கார்ந்துட்டாரு. நம்மளை என்ன பண்ணியிருக்காராம் பாருங்க, 2:6, கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் தம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார். அப்போ நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறபடினால நம்ம எங்க உட்கார்ந்து இருக்கிறோமா, இயேசு எங்க இருக்கிறாரோ அங்கதான் இருக்கிறோம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியம். பிதாவுடைய வலது பார்சத்தில் யார் இருக்கிறார்? இயேசு இருக்கிறார். அப்ப நம்மளையும் எங்க தான் உட்கார வச்சிருக்கிறார்? பிதாவுடைய வலது பார்சத்தில் அவருக்கு அடுத்தபடியாக அவரோடு கூட உன்னதங்களிலே நம்மளை வந்து வாசம் பண்ணும்படியாக வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதான் அந்த உண்மை. ஸோ அப்ப இயேசு அதை மீன் பண்ணி தான் சொல்றாரு. இங்க என்ன சொல்றாரு? It is reserved for those whom grace has prepared them to have it. அதாவது இங்க பாத்தீங்கன்னா இதுல என்ன போட்டிருக்குன்னா, அவர் மற்றவருக்கும் அதை அருளுவது என் காரியம் அல்ல அப்படின்னு போட்டிருக்குல்ல. நான் என்ன நினைக்கிறேன்னா அது என் கையில இல்லை அப்படின்னு சொல்றாரு அப்படிங்கிறத நான் எப்படி அதை பாக்குறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் காரியம் அல்ல அப்படின்னு சொல்றதா இங்க போட்டிருக்கு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா என் கையில் இல்லை அப்படின்னு இயேசு சொல்றாரு அப்படின்னு தான் நான் நம்புறேன். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, it is an open invitation. நீங்க வந்து நான் வந்து மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதுனால எங்க தான் நீங்க என்னோட கூட அமர்ந்திருக்கிறீங்க, பிதாவாகிய தேவனுடைய வலது பார்சத்திலே அவரோடு கூட உன்னதங்களிலே வாசமா இருக்கிறீங்க அப்படிங்கிற அந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு அதனால் வருகிற அந்த அத்தாரிட்டி, அதனால் நீங்க என்னெல்லாம் இந்த உலகத்துல எப்படி ராஜ்யத்தின் கலாச்சாரத்தை கொண்டு வரலாம், எப்படி கிங்டம், எப்படி ராஜ்யத்தை, தேவனுடைய ராஜ்யத்தை இந்த உலகத்துல ஸ்தாபிக்கலாம், கொண்டு வரலாம், உங்க வாழ்க்கையில வெளிப்படுத்தலாம், உங்க குடும்பத்துல, உங்க வேலை பார்க்குற இடத்துல வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிறது என் காரியம் அல்ல, என் கையில இல்ல, உங்க கையில தான் இருக்குது. It is an open invitation. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளுக்கு அந்த ரெவலேஷன் இருக்குதோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளுக்கு அந்த வெளிப்பாடு இருக்கிறதோ, நான் வந்து ஆண்டவரோடு கூட வலது பார்சத்துல அங்க இருக்கிறேன், பரலோக மண்டலத்துல ஹெவன்லி ரெல்ம்ஸ்ல நான் அவரோடு கூட உட்கார்ந்துருக்கிறேன், எல்லாமே என் காலு கீழே தான் இருக்கிறது, பிசாசின் கிரியைகள் எல்லாமே எனக்கு பாதப்படியாக்கி போட்டு வைத்திருக்கிறார் அப்படிங்கிற வெளிப்பாடு எவ்வளவு வருகிறதோ, it's an open invitation. உனக்கு அவ்வளவு வெளிப்பாடு இருந்தா நீ அங்க இருக்கிற அப்படிங்கிறத நம்புவ, விசுவாசிப்ப, அந்த காரியங்கள் உன் வாழ்க்கையில வெளிப்படும், மேனிஃபெஸ்ட் ஆகும். நீ வந்து இல்ல அது என்னைக்கோ தான் நடக்க போகுது, இனி வரும் காலங்கள்ல தான் நடக்க போகுது, இல்ல அது வந்து வேற யாருக்கோ தான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறாரு, எனக்கு கிடைக்காது, எனக்கெல்லாம் அது எங்க கிடைக்க போகுது, நான் வந்து ஒரு மிகப்பெரிய பாவி, நான் வந்து நிறைய தப்பு செய்யறவன், எனக்கு அது கிடையாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களால முடியாது. அதான் ஆண்டவர் சொல்றார், என் கையில இல்லப்பா, உங்க கையில தான் இருக்குது. நீங்க அதை விசுவாசித்தீர்கள் ஆனால், நான் ஏற்கனவே அதை செய்து முடிச்சுட்டேன், உங்களை வந்து என்னோடு கூட எடுத்துக்கொண்டு போய் அங்க உன்னதங்களில உட்கார வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்க விசுவாசிச்சீங்கன்னா நிச்சயமாக அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில வெளிப்படுவதை நம்ம வந்து பார்ப்போம். ஸோ ஏன் இதை நான் சொல்றேன்னா, மத்தேயு 20, இதே சம்பவம் மத்தேயு 20:23 என்ன போட்டிருக்குன்னா, இதே ஆன்சரை மத்தேயு எப்படி வந்து எழுதியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ஆனாலும் என் வலது பாரிசத்திலும் என் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி என் பிதாவினால் எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கே அல்லாமல் மற்றொருவருக்கும் அதை அருளுவது என் காரியம் அல்ல. ஸோ இங்க ஒரு வேர்டை சேர்த்துட்டாரு, என் பிதாவினால் யார் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறார்களோ. உடனே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பயம், ஓ அப்போ ஆண்டவர் ஸ்பெஷலா யாரோ ஒரு 2 பேரை மட்டும் செலக்ட் பண்ணி தான் அங்க உட்கார வைக்க போறார் போல, இல்ல நம்ம வாசிக்கிற அந்த 2 ரெவலேஷன்ல வாசிக்கிற அந்த 2 சாட்சிகள் எலியாவும் மோசேயும், ஒருவேளை அவங்க 2 பேருக்கு தான் அந்த இடம் ரிசர்வ்டு போல, நம்மெல்லாம் எங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா வேதம் என்ன சொல்லுவது, எலியாவே நம்மளை போல ஒரு பாடுள்ள மனுஷன் தான், அவனுக்கு வந்து 2 பெரிய கொம்பு முளைச்சது அப்படிலாம் கிடையாது. ஆண்டவர் கீழே நம்ம எல்லாரும் வந்து சமம் தான், பாவிகளில் பாவியான பவுலும் சமம் தான், பெரிய இஸ்ரவேலை நடத்தி வந்த மோசையா இருக்கட்டும், எலியாவா இருக்கட்டும், எந்த தீர்க்கதரிசியா இருக்கட்டும், எல்லாரும் வந்து அவருடைய பார்வைக்கு சமமானவர்கள் தான். ஆனா இது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, என் பிதாவினால் ஆயத்தம் பண்ணப்பட்டவர்களுக்கு அப்படின்னு எழுதியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நான் இதை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி, பிதாவினால் ஆயத்தம் பண்ணப்பட்டதாகவே இருந்தாலும் பிதா எப்படி வந்து யாரை சூஸ் பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, who is eager and willing, யாருக்கு வந்து எனக்கு வேணும் அந்த அந்த உன்னதத்துல உட்கார்ந்து அவரோடு கூட இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த காரியங்கள் என் வாழ்க்கையில் வெளிப்படுத்தணும். Who is eager, ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்களோ, ரொம்ப கியூரியஸா, ஓ அதை நான் வந்து பிடிச்சே கொள்ளுவான், வேதத்தில் சொல்லப்பட்ட சத்தியங்கள், வேதத்தின் ஸ்டாண்டர்டுக்கு என் வாழ்க்கை மாறணும், வேதத்தின் வெளிப்பட்ட காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில் வெளிப்படணுங்கிற அப்படி ஒரு வெறி, ஒரு ஆர்வம் இருக்கிறவங்க தான் அந்த இடத்த வந்து அந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற வெளிப்பாடுக்குள்ள செல்ல முடியும். அப்பொழுதுதான் அந்த இடத்துல இருக்கிறபடினால அந்த அத்தாரிட்டி, அந்த அந்த டிவைன் கனெக்ஷன் இருக்கிறதுனால அந்த ஃப்ளோ வந்து நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிறோம். அந்த ஆண்டவருடைய மகிமை நம்மளுடைய வாழ்க்கையில வந்து மூலமாய் வெளிப்படுவதை வந்து நம்ம பார்க்க முடியும். அப்போ பிதாவே வந்து ஆயத்தம் பண்றாரு அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் யார் ஆயத்தம் பண்றாருன்னா, who is eager and willing, யார் ஆர்வமாக, யார் அந்த இடத்திற்கு போகணும், எனக்கு வந்து அந்த இடத்துல நான் இருக்கிறபடினால, அந்த இடத்துல வந்து ஆண்டவர் என்னை உட்கார்ந்திருக்கிற வைத்திருக்கிறபடினாலே அதன் வல்லமை எனக்கு அந்த அந்த அதிகாரம், அந்த வல்லமை என்னுடைய வாழ்க்கையில வெளிப்படணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் ஒரு அதை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் இருக்கிறவர்களை தான் வந்து ஆண்டவர் என்ன பண்றாரு, தேர்வு செய்து அந்த இடத்துல அந்த தேர்வு செய்து அங்க போய் உட்கார வைக்க போறதுல நம்ம ஏற்கனவே தான் உட்கார்ந்துருக்கிறோம். அதை குறித்துதான வெளிப்பாடு வரும் பொழுது அங்க நம்ம உட்கார்ந்துருக்கிறபடினாலே அதனுடைய வல்லமையும் அவருடைய அதிகாரமும் எங்க பூமியில நம்மளுடைய வாழ்க்கையில வெளிப்படும். நம்மளுடைய குடும்பத்துல, நம்மளுடைய வேலை பார்க்கிற இடத்துல, நம்ம எங்க சென்றாலும் எப்படி சிம்பிளான விஷயம், இயேசு எப்படி பூமியில வாழ்ந்தும் போது இருந்தாரோ அதே மாதிரி நீங்களும் நானும் இருக்க முடியும். ஏன்னா நம்ம அவரோடு கூட இணைக்கப்பட்டவர்களாக எங்க இருக்கிறோம், பரலோகத்திலே உன்னதங்களிலே வாசமா இருக்கிறோம். சோ பரிசுத்த ஆவியானவர் தாமே இதை வந்து உங்களுக்கு ஒரு வெளிப்பாடாக மாற்றி தருவாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை ஆண்டவர் இயேசு வந்து இங்க என்ன மீன் பண்றி சொல்றாருன்னா, ஏதோ இடது பிசிக்கலா பாக்குற மாதிரி லெஃப்ட் சைட்லயும் ரைட் சைட்லயும் ஒரு சேரை போட்டு ஒரு சிங்காசனத்தை போட்டு உட்கார போறதல்ல. But a highest position of authority in kingdom realm, அதாவது தேவனுடைய ராஜ்யத்துல ஒரு ஹையஸ்ட் பொசிஷன், அதாவது தேவனுடைய ராஜ்யத்துல நம்ம எந்த அளவுக்கு உயர முடியும், எந்த அளவுக்கு வல்லமையாக நம்ம செயல்பட முடியுங்கிறது அவருடைய கையில இல்ல, நம்மளுடைய கையில இருக்கிறது. அதுதான் அந்த மெசேஜோட மெயின் பாயிண்டே. தேவனுடைய வல்லமையை நம்மளுடைய வாழ்க்கையில வெளிப்படுத்துவதற்கு அவர் சித்தம் வைக்கணும்னு கிடையாது. அஃப்கோர்ஸ் அவருடைய கிருபை எல்லாம் தேவைதான். ஆனாலும் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு தீவிரமா அதை பர்சியூ பண்றோமோ, நம்ம வாசிக்கிற ஒரு இடத்துல பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது அப்படின்னு பார்க்கிறோம். பலவந்தம் பண்ணப்படுகிறவங்களாலதான் பரலோக ராஜ்யத்தை என்ன பண்ண முடியுமா, பெற்றுக்கொள்ள முடியும். அப்படின்னா என்ன, ஒரு violently pursuing the kingdom, அவனுடைய ராஜ்யத்தின் கலாச்சாரத்தை, அவனுடைய ராஜ்யத்தின் மகிமையை வயலண்டா ஒரு வெறியோட வந்து நம்ம வந்து பிடிச்சு கொள்ளணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட யார் வந்து அதை பின்னோக்கி சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் வந்து என்னதான் இந்த இடம் வந்து ரிசர்வ் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது, ஆயத்தம் பண்ணப்பட்டு வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்ற. மறுபடியும் நான் சொல்றேன், அது வந்து பிசிக்கலா நம்ம பாக்குற மாதிரி ஒரு சீட்டை போட்டு ஆண்டவர் பக்கத்துல உட்கார வைக்கிற போற ஒரு இடம் இல்லை. ஏற்கனவே நம்ம அவரோடு கூட இருக்கிறோம். அப்போ தேவனுடைய ராஜ்யத்துல நம்ம எந்த அளவுக்கு எந்த பொசிஷனுக்கு உயர போறோம் அப்படிங்கிறது அவருடைய கையில இல்லை, என் கையில இல்லை, நம்மளுடைய கரத்தில் இருக்கிறது. ஸோ நீங்களும் நானும் அதற்கு குவாலிஃபை ஆகணும்னா என்ன பண்ணணும், நம்மளுக்கு அந்த ஆர்வம் இருக்கணும், அதன் மீது ஒரு ஆசையும் ஒரு பற்றுதலும் இருக்க வேண்டும். அடுத்து அப்போ நம்ம ஆப்வியஸா நம்மளுக்கு அடுத்த கேள்வி வருதுன்னா, எப்படி அந்த இடத்திற்கு போவது, எப்படி தேவனுடைய ராஜ்யத்துல நம்ம வளருவது, எப்படி தேவனுடைய ராஜ்யத்தின் உள்ள ஹையஸ்ட் பொசிஷனையும் ஹையஸ்ட் அத்தாரிட்டியும் நம்மளுடைய வாழ்க்கையில செயல்படுத்தி பூமியில வெளிப்படுத்துவது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்கான விடையை இயேசு வந்து இங்க அதே பகுதியில கொடுக்கறத நம்ம பாக்குறோம். 42ஆம் வசனத்துல இருந்து வாசிக்கிறோம் பாருங்க. அப்பொழுது இயேசு அவர்களை கிட்ட வர செய்து. ஸோ இவனுங்க கேட்ட உடனே மற்ற சீசனுங்களாம் செம்ம காண்டாயிடுச்சு, டேய் நாங்கெல்லாம் என்ன சும்மாவா அப்படின்னு இயேசு அதை அறிஞ்சு எல்லாரையும் கூப்பிட, எப்பா எல்லாம் வாங்க பக்கத்துல வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு இயேசு அவர்களை கிட்ட வர செய்து, புறஜாதியாருக்கு அதிகாரிகளாக எண்ணப்பட்டவர்கள் அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள் என்றும் அவர்களில் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்றும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அப்போ என்ன சொல்றாருன்னா, ஏய் தம்பி, நீங்க கேட்கிற ராஜ்யம் வந்து எப்போ வேர்ல்ட்லி மாடல், வேர்ல்ட்லி சிஸ்டம், இந்த உலகத்தின் கலாச்சாரம், இந்த உலகத்துல சிஸ்டத்துல ராஜானா இப்படி இருப்பான், அவனுக்கு கீழே இப்படி இப்படி மந்திரி எல்லாம் இருப்பானுங்க, அந்த சீட்டு வேணும்னா இப்போ இருக்கிற காரியத்துல காசு இருந்தாதான் சீட்டு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இயேசு சொல்ல, ஸோ இந்த கலாச்சாரத்துல இப்படிதான்டா இருக்கு தம்பி. ஆனா நான் கொண்டு வர போகிற ராஜ்யம், நான் ஆரம்பித்து வைத்திருக்கிற இந்த தேவனுடைய ராஜ்யத்தின் கலாச்சாரம் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத அங்க சொல்றாரு பாருங்க. உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது, நீங்க அப்படி வேண்டாம், ஒரு இன்ஸ்டிடியூஷனா, ஒரு தலைமை போதகர் அவர் கீழே இப்படி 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 அப்படின்னு ஒரு இன்ஸ்டிடியூஷனா இருப்பது என்னுடைய ராஜ்யம் அல்ல. என்னன்னு சொல்றாரு பாருங்க. உங்களில் எவனாகிலும் பெரியவனா இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனா இருக்க கடவன். உங்களில் எவனாகிலும் முதன்மையாய் இருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் ஊழியக்காரனா இருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றான். சோ புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்க திங்கிங் என்னது, இயேசு வந்து ரோமர்களை அடிச்சு போட்டு ராஜாவாக போறாரு, நம்ம அவர் பக்கத்துல உட்காரணும் அப்படின்ட்டானா. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க வந்து உலகத்தின் ராஜ்யத்தை மைண்ட்ல வச்சு கேக்குறீங்க, ஆனா உலகத்தின் ராஜ்யம் வந்து ஒரு ராங் எக்ஸாம்பிள். அது பரலோகத்தின் கலாச்சாரத்திற்கு, பரலோக ராஜ்யத்திற்கு ஆப்போசிட்டா செயல்பட்டு இருக்கிறது. அதை நம்ம வந்து ஸ்தாபிக்க போறது இல்ல. நாம் ஸ்தாபிக்க போகிற ராஜ்யத்துல எப்படி இருக்கணும், ஒருத்தன் மேல வரணும், ஒருத்தன் ஹையஸ்ட் அத்தாரிட்டிக்கு வரணும், ஒருத்தன் ஹையஸ்ட் பொசிஷனா வளர்ந்து வரணும்னா மற்றவர்களுக்கு ஊழியம் செய்யவனா இருக்கணும், மற்றவனுக்கு சர்வ் பண்றவனா இருக்கணும்.
அப்படின்னு சொல்றது. இது ஆங்கிலத்துல இன்னும் அழகா போட்டிருக்கு பாருங்க. Those recognized as rulers of the people and those who are in top leadership positions rule oppressively over their subjects. So அவங்க கீழே இருக்கிறவங்களெல்லாம் ரொம்ப அப்ரெசிவா, ரொம்ப வந்து கடுமையா நடத்துறாங்க. But this is not the example you are to follow. But this is not the example you are to follow. You are to lead by a different model. புரியுதுங்களா? You are to lead, you and me are called to lead by a different model. If you want to be the greatest one, then live as one called to serve others. So if you want to be the greatest one among the kingdom, you have to serve others. அதை தான் வந்து ஆண்டவர் சொல்ல வர. அப்ப நீங்க ராஜ்யத்துல என் பக்கத்துல என்ன போல பெரிய இடத்துல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன பண்ணுங்க? நான் என்ன பண்ணேன் வந்து மனுஷகுமாரனே வந்து என்ன பண்ணேன், ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி வந்தேன். அதை தான் நீங்களும் செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் இங்க அறிவுறுத்துறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம் நம்மளுடைய வாழ்க்கையிலும். நம்ம வந்து ஸோ இந்த பகுதியிலேருந்து நான் கற்றுக்கொண்டது இதுதான். அவங்க வந்து கேட்டது ஒன்று, ஆனால் ஆண்டவர் அவங்க மைண்ட்லேருந்து கேட்டது வந்து வேற ஏதோ ஒன்று விஷயம். ஆனால் ஆண்டவர் வந்து அதை எவ்வளோ அழகாக வந்து இங்கே வெளிப்படுத்துறாரு அப்படின்னு பார்த்தோம். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இன்னைக்கு ஒரு இன்விடேஷனை கொடுக்குற ஒரு call, it's a call, it's an open invitation. தம்பி, உங்க கையில தான் இருக்கு. ராஜ்யத்தின் கலாச்சாரத்தில், என்னுடைய ராஜ்யத்துல நீங்க எந்த அளவுக்கு பொசிஷனுக்கு வரப்போறீங்க அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்கு. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு மற்றவர்களுக்கு சர்வ் பண்றீங்களோ, மற்றவங்களுக்கு வந்து தாழ்ந்து இருக்கிறீர்களோ, இன்றைக்கு அந்த காலத்துல ராஜாவின் கீழ் இருக்கிறவங்கள எப்படி அவன் நடத்தினானோ, எப்படி கடுமையா நடத்தினானோ, இன்னைக்கு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்ஸ், அரசியல்வாதிங்க அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள எப்படி கடுமையா நடத்துகிறார்களோ அந்த மாதிரி கிங்டம் அது வந்து நம்மளுடைய ராஜ்யம் அல்ல. அதை ஃபாலோ பண்ணாதீங்க. That is not the model that we are supposed to follow as a church. நம்ம டிஃப்ரெண்டான மாடலை செட் பண்ணணும். அதுதான் தேவனுடைய ராஜ்யத்தின் கலாச்சாரம். அது நம்ம மற்றவர்களுக்கு ஊழியம் செய்வதா இருக்கணும். அப்படி செய்யும் பொழுது நீங்க என்ன பண்ணுவீங்க? You will get the highest place of honour, authority and power in the kingdom realm அப்படின்னு ஆண்டவர் சொல்றதை பார்க்குறோம். சரி, நம்ம ஒரு விசை கூட ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கலாம். கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் நீர் எங்களுக்கு இந்த வெளிப்படுத்தின காரியங்களுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆண்டவரே அப்பா, நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் பிறருக்கு ஊழியம் செய்கிறவர்களா எங்களை நாங்கள் அப்படிப்பட்ட இடத்துல இருந்து நாங்கள் ஆண்டவரே காரியங்களை நடப்பிக்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, உங்களுடைய ராஜ்யத்திலே நாங்கள் இன்னும் அதிகமாக ஈடுபாடு உள்ளவர்களா, இன்னும் அதன் மீது ஒரு வாஞ்சையையும் விருப்பத்தையும் கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சீக்கிரமா இன்னொரு மெசேஜோட உங்களை சந்திக்கிறேன். ஆமேன், ஆமேன்.